வணக்கம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அகாடமி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் என்ன லெசன்னா, ஆறாம் வகுப்பில் தமிழ் பாடம் முதல் பருவத்தில் இயல் 1, இயல் 1இல் உள்ள உரைநடை பகுதி. இந்த உரைநடை பகுதியில் எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழோட பெருமைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் 1. இப்போ கொஸ்டின் நம்பர் 1 நம்ம பார்த்தலாம். சங்க இலக்கியங்கள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் ஏ எட்டு தொகை 10 பாட்டு, ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் மணிமேகலை, ஆப்ஷன் சி வளையாபதி குண்டலகேசி, டி மேற்கண்ட அனைத்தும். இதில் ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் ஏ எட்டு தொகை 10 பாட்டு சங்க இலக்கியங்கள் ஆகும் சொல்லியிருக்காங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் 2, தமிழில் அறநூல்கள் எவை? Option A Nannool Elathi, option B Naladiyar Thiruvasagam, option C Thirukkural Naladiyar, option D மேற்கண்ட அனைத்தும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருக்குறள் நாலடியார். அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தமிழில் இரட்டை காப்பியங்கள் எவை? Option A Kundalakesi Valayapathi, option B Nannool Elathi, option C Silappatikaram Manimekalai, option D Thirukkural Naladiyar. Answer பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் மணிமேகலை. அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மா எனும் சொல்லின் பொருள் யாது? இந்த மா அப்படிங்கிறதுக்கு மீனிங்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மரம். இந்த மரம் அப்படிங்கிறது தான் மா என்னும் சொல்லின் பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மா அப்படிங்கிறதுக்கு நிறைய மீனிங்ஸ் உண்டு. இங்கே வந்து ஆப்ஷன் ஏ மரம் தான் கரெக்டு. ஓகேவா? அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய தமிழ் எது? அதாவது நம்ம நினைக்கிற எண்ணம், நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய தமிழ், தமிழில் உள்ள எந்த கருத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தமிழில் நம்ம பார்த்துருப்போம் இயல் தமிழ், ஆப்ஷன் சி இயல் தமிழ் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்த்திங்கன்னா, உள்ளத்தை வெளிப்படுத்துவது எந்த தமிழ்? நம்ம நினைக்கிற உள்ளத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறது என்னது தமிழ், என்ன தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி இசை தமிழ். அடுத்து ஏழாவது கொஸ்டின், உணர்வில் கலந்து நிறை குறைகளை சுட்டி காட்டும் தமிழ் எது? நம்மளோட உணர்வுல கலந்து நம்மளோட குறை நிறைகளை சொல்லக்கூடிய தமிழ் எந்த தமிழ்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி நாடகத்தமிழ். நாடகத்தமிழ் தான் சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், பூவின் நிலைகள் எத்தனை? அதாவது பூவோட நிலைகள், விரிகிறது, மொட்டு வைக்கிறது, இப்படி ஒவ்வொரு நிலைகள், அந்த நிலைகள் எத்தனை அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. பூவின் நிலைகள் 7. ஆப்ஷன் பி 7 அப்படின்னு சொல்லி ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பின்வருவனவற்றுள் எது இலக்கண நூல்? பின்வருவனவற்றுள் எது இலக்கண நூல் கேட்டிருக்காங்க. இலக்கண நூல் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வகை நூல் இங்கே கொடுத்துருக்காங்க. இலக்கண நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் உள்ள நன்னூல் அப்படிங்கிறதான் இலக்கண நூலாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் 10, மெய் என்பதன் பொருள் யாது? இந்த மெய் என்பதோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடல், உடல்னா மெய் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். உடல்னா தான் மெய் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி, அப்போ ஆப்ஷன் டி உடல் அப்படின்னு சொல்லி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ஓகேவா? அதாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.